பரணி நட்சத்திரம். உங்களின் நட்சத்திர ஆலயங்களுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபட்டு வர நன்மைகள் நடைபெறும். சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது என ஒன்பது கிரகங்களும் மூன்று நட்சத்திரங்கள் வீதம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஆட்சி செய்கின்றன. இந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போற பரணி நட்சத்திரத்தின் கோவில் நாகப்பட்டினம் மாவட்டம் நல்லாடை அருகே இருக்காட்டுக்கொல்லி என்னும் இடத்தில் அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்தல இறைவன் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். மூலஸ்தானத்தில் உள்ள லிங்கத்தை சுற்றி ஒரு தாழ்வான பகுதி உள்ளது. சுவாமி அக்னீஸ்வரர் அக்னி சொரூபமாக உள்ளதால் அதனை தணிக்கும் வகையில் அந்த தாழ்வான பகுதியில் தண்ணீர் ஊற்றப்பட்டு இருப்பது தலத்தின் முக்கிய சிறப்பாகும். பரணி நட்சத்திரக்காரர்களின் பொது குணம் நன்றி உணர்வு கொண்டவர்களாகவும் எதிரிகளை சுலபத்தில் வெற்றி கொள்ளும் திறமை கொண்டவர்களாகவும் இருப்பர். தான தர்மங்களை செய்யும் இயல்பால் மற்றவர்கள் இவரை பாராட்டுவர். அதிர்ஷ்ட தேவதையின் அருளால் தொட்டவையாவும் துலக்கும். தன்னுடைய தேவைகளை தானே சாதித்துக் கொள்ளும் சாமர்த்தியம் பெற்றிருப்பர். இரண்டாம் குலோத்துங்க சோழனின் மகனான இரண்டாம் ராஜராஜ சோழன் கிபி ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு ஆயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று வரை இப்பகுதியை ஆட்சி செய்தான். அவனது காலத்தில்தான் இத்திருக்கோவில் கருவறை கருங்கல்லால் கட்டப்பட்டது. பின்னர் இவனது பிரதிநிதியான சோமாந்தோழர் என்பவனால் பிற பகுதிகள் கட்டப்பட்டு உள்ளது. இதற்கான கல்வெட்டு கருவறையின் கிழக்கு சுவற்றில் இன்றும் காணப்படுகிறது. தற்போது நல்லாடை என அழைக்கப்படும் இவ்வூர் முற்காலத்தில் ஜெயங்கொண்ட சோழ நாட்டில் குறும்பூர் நாட்டில் நல்லாடை மங்கலமான குலோத்துங்க சோழபுரம் என வழங்கப்பட்டதாக கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அக்னீஸ்வரர் என அழைக்கப்படும் மூலவர் புராண காலத்தில் திருவண்ணீஸ்வரம் உடையார் என்ற பெயரில் வணங்கப்பட்டுள்ளார். அக்காலத்தில் இக்கோவிலில் சித்திரை விசாக திருவிழாவும் மார்கழி திருவாதிரை திருவிழாவும் சிறப்பாக நடந்துள்ளது.
திருவாதிரையின் போது மாணிக்க வாசக பெருமானை அலங்கரித்து ஊர்வலம் வந்துள்ளனர். இக்கோவிலில் காசிபன் கூத்தனான மும்முடி சோழப்பட்டன் என்பவன் தலைமையில் ஊர் சபை கூடி கோயிலை நிர்வகித்து வந்ததும், கோவிலில் திருவிளக்கு எரிக்கவும் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யவும் மன்னன் உபயமாக நிலம் கொடுத்தது பற்றியும் இக்கல்வெட்டுகள் மூலமாக அறிய முடிகிறது. கோவில் சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் மூன்று பக்கத்திலும் கோபுரத்துடன் கூடிய வாசல்கள் அமைந்துள்ளது. கோவில் பிரகாரத்தில் துவார விநாயகர், பாலமுருகன், செல்வ விநாயகர், மகாவிஷ்ணு, சோமாஸ்கந்தர், மகாலட்சுமி, சனி பகவான், கைலாசநாதர், கல்யாணி, புவனேஸ்வரி, சண்டிகேஸ்வரர், வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி, சூரியன், பைரவர், துர்கை சன்னதிகள் உள்ளன. இங்கு சிவனே நவகிரக நாயகனாக இருப்பதால் இத்தலத்தில் நவகிரக சன்னதி கிடையாது. செம்பனார் கோவில், கீழப்பரசாலூர், திருக்கடையூர், திருநள்ளாறு ஆகிய சிவத்தலங்கள் இத்தலத்தின் அருகில் உள்ளன. பரணி நட்சத்திரக்காரர்கள் தம் வாழ்நாளில் அடிக்கடி நல்லாடை அக்னீஸ்வரர் தலம் சென்று விசேஷ வழிபாடு செய்வது சிறப்பு. பரணியில் பிறந்தோர் தரணி ஆழ்வர் என்பது பழமொழி. இங்கு சிவன் அக்னி சொரூபமாக திகழ்வதால் பரணி நட்சத்திரக்காரர்கள் இவருக்கு ஹோமம் செய்து வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தன்று ஹோமம் செய்தால் பலன் இரட்டிப்பாக இருக்கும் என்பது நம்பிக்கை. இத்தலம் மேற்கு நோக்கி அமைந்ததாகும். மேற்கு நோக்கிய கோவில்களில் முழு நம்பிக்கையுடன் செய்யப்படும் பிரார்த்தனைக்கு அதிக பலனுண்டு. இந்த கோவில்களில் இறைவன் மிகுந்த உக்கிரத்துடன் இருப்பார் என்பது ஐதீகம். இங்கு அக்னீஸ்வரர் மேற்கு நோக்கியும் அம்மன் சுந்தரநாயகி தெற்கு நோக்கியும் அருள் பாலிக்கிறார்கள். சுவாமி அக்னி சொரூபமாக உள்ளதால் அதனை தணிக்கும் வகையில் மூலஸ்தானத்தில் உள்ள லிங்கத்தை சுற்றி தண்ணீர் ஊற்றப்பட்டு இருப்பது சிறப்பம்சம். இறைவனுக்கே ஆடை நெய்து கொடுத்த காரணத்தினால் இத்தலம் நெய்தலாடை என வழங்கப்பட்டு நாளடைவில் மருவி நல்லாடை ஆனது. மிருகண்ட மகரிஷி இத்தல இறைவனுக்கு யாகம் நடத்த ஏற்பாடு செய்தார்.
இந்த யாகத்திற்கான பொருள்களை மக்களே வழங்கலாம் என்று அறிவித்தார். மக்கள் தங்கம் கலந்த பட்டாடை மூன்றை நெய்தனர். அவற்றில் ஒன்றை இறைவனுக்கும், ஒன்றை மிருகண்ட மகரிஷிக்கும், இன்னொன்றை தங்கள் மன்னனுக்கும் வழங்கினார்கள். யாக முடிவில் இறைவனுக்கு கொடுத்த பட்டாடையையும் தனக்கு கொடுத்ததையும் மிருகண்ட மகரிஷி யாக குண்டத்தில் போட்டுவிட்டார். நெருப்பில் போட்ட பட்டாடைகள் இறைவனை அடைந்து விடுமா என்று மக்கள் மகரிஷியிடம் சந்தேகம் எழுப்பினர். நீங்கள் மூலஸ்தானத்தில் சென்று பாருங்கள், விபரம் புரியும் என்றார். மக்கள் ஆர்வமாக கோவிலுக்குள் சென்று மூலஸ்தானத்தை பார்த்தனர். அங்கிருந்த சிவலிங்கத்தின் மேல் யாக குண்டத்தில் போடப்பட்ட பட்டாடைகள் போர்த்தப்பட்டிருந்ததைக் கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். இவை எப்படி அங்கு வந்தன என்று மிருகண்ட மகரிஷியிடம் கேள்வி எழுப்பினர். மகரிஷி மக்களிடம், அக்னியின் பல வகைகளில் பரணி என்னும் ருத்ராகினியும் ஒரு வகையாகும். அந்த அக்னியே இறைவனுக்கு தாமிடும் பொருட்களை அவரிடம் கொண்டு சேர்க்கிறது என்றார். இதனால்தான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய கோவிலாக திகழ்கிறது. இத்தலத்தின் விருட்சமாக வில்வ மரம் உள்ளது. இந்த தல விருட்சத்திற்கு என தனி வரலாறு உள்ளது. ஒருமுறை இப்பகுதியை ஆண்ட சோழ மன்னனும் சிவநேச நாயன்மாரும் சிவனை தரிசிக்க வந்தனர். அப்போது புலி ஒன்று சிவநேச நாயன்மாரை துரத்தி வந்தது. உடனே அவர் இத்தல விருட்சத்தில் மீது ஏறிக்கொண்டார். சிறிது நேரம் கழித்து நாயன்மார் அருகில் உள்ள குண்டாங்குளம் சென்ற போது புலியும் உடன் வந்தது. நாயன்மார் அங்கு வைத்து புலியை சம்ஹாரம் செய்தார். உடனே சிவன் அவருக்கு தரிசனம் கொடுத்ததாகவும் வரலாறு கூறுகிறது. இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். திருமண தடை, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கல்வியில் சிறந்து விளங்க, வியாபாரம் செழிக்க இங்கு பிரார்த்தனை செய்து வழிபடுகின்றனர்.